அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சீர்மை பதிப்பகத்தின் வெளியீடான ஆசிரியர் நூருத்தீன் அவர்கள் எழுதிய தோழியர் என்ற புத்தகத்திலிருந்து இப்பொழுது ருபைய்யி பின்த் அந்நள்ரு ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்றை வாசிப்போம். பத்ரு போரின் முடிவு முஸ்லிம் படையினர் திரும்பும் முன்னரே மதீனாவிற்கு வந்து சேர்ந்து விட்டது. முஸ்லிம்களுக்கு நம்பவியலாத ஆச்சரியம், மகிழ்ச்சி. தத்தம் குடும்பத்து ஆண்களை வரவேற்க குதூகலத்துடன் காத்திருந்தனர் மக்கள். அடைந்தது பெரு வெற்றி என்றாலும் முஸ்லிம்கள் தரப்பிலும் உயிரிழப்பு இல்லாமல் இல்லை. முன்னூற்று பதிமூன்று முஸ்லிம்கள் இடம்பெற்றிருந்த படையில் பதினான்கு தோழர்கள் உயிர் நீத்திருந்தார்கள். அத்தோழர்களின் குடும்பங்களில் மட்டும் வெற்றி செய்தியின் மகிழ்வை தாண்டிய சோகம் இலேசாக பரவியிருந்தது. மறுநாள் முஸ்லிம்களின் படை ஊர் திரும்பியது. போரில் தன் மகனை இழந்திருந்த ஒரு தாய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார். அல்லாஹுவின் தூதரே, எனக்கு என் மகனை பற்றி கூறுங்கள். அவன் இப்பொழுது சொர்க்கத்தில் இருந்தால் நான் அழப்போவதில்லை. இல்லையாயின் நான் எவ்விதம் மாய்ந்து அழப்போகிறேன் என்பதை தாங்கள் பார்ப்பீர்கள். அதை கேட்டு அந்த பெண்ணுக்கு உறுதி அளித்தார்கள் நபி அவர்கள். சொர்க்கத்தை அடைந்தார் உம் மைந்தர். அதன் படித்தரங்கள் ஏராளம். ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் உள்ளார் அவர். பெரும் நிம்மதி பரவியது உம்மு ஹாரிசா என்று அழைக்கப்பட்ட ருபைய்யி பின்த் அந்நல்ருக்கு ரலியல்லாஹு அன்ஹா. மதீனத்து அன்சார் குடும்பத்தை சேர்ந்தவர் ருபைய்யி பின்த் அந்நல்ர். பல முக்கிய தோழர்கள் தோழியர் நிறைந்திருந்த குடும்பம் அது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவின் முதல் கணவர் மாலிக் பின் அந்நல்ர் தன் மனைவி உம்மு சுலைம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் பிரச்சனை ஏற்பட்டு போய் மனைவியை விட்டு பிரிந்து சிரியாவுக்கு சென்று விட்டார் என்று அபூ தல்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோரின் வரலாற்றில் படித்தோமே, நினைவிருக்கிறதா? அந்த மாலிக் என்பவரின் சகோதரிதான் ருபையி. சிறுவராக இருந்தபோதே அல்லாஹுவின் தூதருக்கு பணியாளாக நியமனம் பெற்று புகழடைந்தவரும் உம்மு சுலைமின் மைந்தருமான அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ருபையி அத்தையாவார். மாலிக் பின் அந்நல்ருவுக்குத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் கொடுப்பினை இல்லாமல் போய்விட்டதே தவிர அவரின் சகோதரி ருபையி, மற்றொரு சகோதரர் அனஸ் பின் அந்நல்ர் ஆகியோர் இஸ்லாத்தில் இணைந்தது மட்டுமல்லாமல் சிறப்பாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். மதீனாவில் இஸ்லாம் அறிமுகமான ஆரம்ப தருணங்களிலேயே ருபைய்யி பின்த் அந்நள்ரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். இவருக்கு ஹாரிசா என்றொரு மகன். அச்சமயம் மிகவும் இள வயதினராக இருந்த அவரும், அம்மா, இந்த மார்க்கம் இனிய மார்க்கம் என்று உளச்சுத்தியுடன் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து நபி அவர்களிடம் குர்ஆனும் மார்க்கமும் பயில்வதில் மிகுந்த ஈடுபாடு ஏற்பட்டது ஹாரிசாவுக்கு. பசுமரம் என்பதால் அவரது உள்ளத்தில் ஆழ பாய்ந்த ஆணியாய் அமர்ந்து விட்டன இறை அச்சமும் இஸ்லாமிய போதனைகளும். ஒரு நாள் நபி அவர்கள் ஹாரிசாவிடம் நலம் விசாரித்தார்கள். எப்படி கழிகிறது இன்றைய பொழுது? அல்லாஹுவின் தூதரே, நான் மிகவும் உண்மையான இறை நம்பிக்கையாளனாக என்னை உணர்கிறேன் என்றார் ஹாரிசா. ஓர் இறையின் மீது ஈமான் கொள்வது எளிதாக அமைந்து விடலாம். ஆனால் அதன் முழு அர்த்தமும் அப்பட்டமான இறை அச்சமும் இவற்றில் முழுக்க முழுக்க தோய்த்தெடுத்ததை போன்று உள்ளத்தை உணர்வதும் மிக உயர்ந்த நிலை. அது அவ்வளவு எளிதில் அமைந்து விடுவதில்லை. எனவே அதை ஹாரிசாவுக்கு எளிய மொழியில் நினைவூட்டி அவரது பதிலுக்கான காரணத்தை கேட்டார்கள் நபி அவர்கள். அல்லாஹுவின் தூதரே, இவ்வுலக ஆசாபாசங்களில் எனக்கு எவ்வித ஆர்வமும் இல்லை. அது எனக்கு பொருட்டும் இல்லை. அதை விட்டு நீங்குகிறேன். இரவு நீண்ட நேரம் விழித்திருந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுகிறேன். நோன்பு நோற்று பகலெல்லாம் தாகத்தில் தவித்திருக்கிறேன். அல்லாஹுவின் அருஷை எனது அகக்கண் உணர்கிறது. சொர்க்கவாசிகள் ஒருவரை ஒருவர் சந்தித்து நலம் பரிமாறிக்கொள்வது எனக்கு தெரிகிறது. நரகவாசிகள் ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்தி குற்றம் கூறி அடித்துக் கொள்வதையும் காண்கிறேன். இஸ்லாம் அறிவிக்கும் இவ்விஷயங்கள் அனைவருக்கும் அறிமுகமான செய்திதான். இவற்றை வாசிப்பது எளிது, சொல்வதும் மிகச் சுலபம். ஆனால் அவற்றின் அர்த்தங்களை முற்றும் முழுக்க ஆழ் மனதில் உள்வாங்கி உணர்ந்து சுவாசித்து வாழ்வது இருக்கிறதே, அது ஈமானின் உச்சகட்டம். அதைத்தான் நபி அவர்களிடம் தெரிவித்தார் இளைஞர் ஹாரிசா. இத்தனைக்கும் இவற்றை எத்தனை ஆண்டு பட்டப்படிப்பில் உணர்ந்திருக்கிறார்? நபி அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து இரண்டு ஆண்டுகள் கூட ஆகியிருக்கவில்லை. இத்தகைய ஞானம் உனக்கு ஏற்பட்டுள்ளதை பற்றி பிடித்துக்கொள் ஹாரிசா என்றார்கள் நபி அவர்கள். தலையசைத்த ஹாரிசா கோரிக்கை ஒன்றை வைத்தார். எனது வாழ்வின் எஞ்சியிருக்கும் காலத்திற்கும் இப்படியே ஆன்மீகத்தில் மூழ்கி வாழ்ந்து நிம்மதியாய் கண்ணை மூட வேண்டும். எளிய கோரிக்கை. அடுத்து அவர் வைத்தது தம் மறுமை வாழ்க்கையை ஆக உயர்ந்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் கோரிக்கை. நான் அல்லாஹுவுக்காக உயிர் நீத்த தியாகியாக வேண்டும், அப்படியே ஆகட்டும் என்று ஹாரிசாவுக்காக இறைவனிடம் இறைஞ்சினார்கள் நபி அவர்கள். இறை நம்பிக்கையில் உள்ளம் ஒளிரும் இறைவனின் அடிமை ஒருவனைக் கண்டு யாரேனும் மகிழ்வுற விரும்பினால் அவர் ஹாரிசாவை காணட்டும் என்று தோழர்களிடம் நற்சான்று வழங்கினார்கள்.
அடுத்து சில மாதங்களில் உருவானது பத்ர் யுத்தம். ஓடி வந்து முஸ்லிம்கள் படையில் இணைந்து கொண்ட முன்னூற்று பதிமூன்று வீரர்களுள் ஒருவர் ஹாரிசா. களத்தில் படுதீரத்துடன் போரிட்ட அவரது கழுத்தில் வந்து குத்திய அம்பொன்று அவரது விருப்பத்தை நிறைவேற்றி வைத்தது. உயிர் தியாகியானார் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த செய்தி அறிய வந்ததும் தான் பத்ரிலிருந்து திரும்பிய நபி அவர்களிடம் தம் கேள்வியை கேட்டார் ருபையி பின்த் அந்நல்ர் ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹுவின் தூதரே, என் இதயத்தில் என் மகன் ஹாரிசாவுக்கு உள்ள இடத்தை நீங்கள் அறிவீர்கள். அவன் இப்பொழுது சொர்க்கத்தில் இருந்தால் நான் அழப்போவதில்லை. இல்லையாயின் நான் எவ்விதம் மாய்ந்து அழுவேன் என்று தாங்கள் பார்ப்பீர்கள். இகலோகத்தை ஒரு சிறிது கூட கருத்தில் கொள்ளாத இதயம். அந்த தாயை கரிசனத்துடன் பார்த்த நபி அவர்கள், மகனின் இழப்பால் துடிக்கிறாயா? அதென்ன சொர்க்கம் என்பது ஒன்றுதான் உள்ளதா? அதன் படித்தரங்கள் ஏராளம். ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் உள்ளார் ஹாரிசா என்று உறுதி அளித்தார்கள் நபி அவர்கள். ஒரு பாத்திரத்தில் நபி அவர்களிடம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. அதில் கைவிட்டு தண்ணீர் எடுத்து தன் வாயை கொப்பளித்து விட்டு பாத்திரத்தில் மீதமிருந்த தண்ணீரை ருபையி அவர் மகள் இருவரிடமும் அளித்து, இத்தண்ணீரை எடுத்து தெளித்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். தெளித்து கொண்ட நீர் அவ்விருவருக்கும் தெளிவையும் ஆறுதலையும் நிம்மதியையும் அளித்தது. ஒரு முறை ருபையி பின் அந்நலுருக்கும் அன்சார் குலத்தைச் சேர்ந்த ஒரு பணிப்பெண்ணுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பிரச்சினை முற்றி போனது. ருபையி அப்பணிப்பெண்ணை தாக்கியதில் அப்பெண்ணின் முன்வரிசை பல் ஒன்று உடைந்து விட்டது. பணிப்பெண்ணின் குடும்பத்தினர் பல்லையும் வழக்கையும் நபி அவர்களிடம் கொண்டு வந்தனர். கிசாஸ், பல்லுக்கு பல் என்று தீர்ப்பளித்தார்கள் நபி அவர்கள். ருபையி குடும்பத்தினருக்கு அதிர்ச்சி. ருபையின் சகோதரர் அனசிபுனு நல்ர் அல்லாஹுவின் மீது ஆணையாக அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது என்று தம் கவலையை தெரிவித்தார். ஆனால் நபி அவர்கள் அல்லாஹுவின் கட்டளை இது என்று அறிவித்து விட்டார்கள். உயர்ந்தோன் தாழ்ந்தோன், செல்வாக்கு குலப்பெருமை எதுவும் இறைவனின் சட்டத்தில் குறுக்கிட முடியாது எனும் திட்டவட்டமான அறிவிப்பு. நியாயம் கிடைத்த திருப்தியில் இரக்க மேலிட்டால் அப்பணிப்பெண்ணின் குடும்பத்தினர் நபி அவர்களிடம் வந்து தாங்கள் ருபையி பின் தன் நலுரை மன்னித்து விடுவதாக கூற தண்டனை கைவிடப்பட்டது. நபி அவர்கள், அல்லாஹுவின் ஊழியர்கள் சிலர் உள்ளனர். அல்லாஹுவின் மீது ஆணையிட்டு அவர்கள் சில விஷயங்களை கூறினால் அருளாளரான அல்லாஹ் அதை அவர்களுக்காக கண்ணியப்படுத்துகிறான். அவர்களுள் ஒருவர் அனசிபுனு நலர் என்று அறிவித்தார்கள். இத்தகு பெருமைக்குரிய அனசிபுனு நலர் உஹது போரில் நிகழ்த்திய காரியம் வெகு முக்கியமானது.
உஹது போரின் உக்கிரமான தருணத்தில் எதிரிகளின் கை ஓங்கிய நிலையில் நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று பரவிய வதந்தி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வலவலத்து போய் ஒடிந்து போய் அமர்ந்து விட்டார்கள் தோழர்கள் பலர். ஆயுதங்கள் கை நழுவி தரையில் விழுந்தன. களத்தில் அவர்களை கடக்க நேரிட்ட அனஸ் ஏன் இப்படி என்று அவர்களை விசாரித்தார். அல்லாஹுவின் தூதரே கொல்லப்பட்டு விட்டார்களே, இன்னும் என்ன என்றார்கள். அல்லாஹுவின் தூதரே கொல்லப்பட்டு விட்ட பின் இந்த உயிரை வைத்துக் கொண்டு இன்னும் என்ன? எழுந்திருங்கள், நபி அவர்களைப் போல் நீங்களும் மரணத்தை தழுவுங்கள் என்றார். பிறகு, அல்லாஹுவே, இவர்களுக்காக நான் மன்னிப்பு கோருகிறேன், இணை வைப்பாளர்கள் புரிந்த குற்றத்திலிருந்து உன்னிடம் மீள்கிறேன் என்று இறைஞ்சினார். அந்த வார்த்தை மாயம் புரிந்தது. குதித்து எழுந்தார்கள் சோர்ந்து அமர்ந்து விட்ட அந்த தோழர்கள். எதிரிகளை நோக்கி படு ஆவேசமாய் திரும்பி ஓடினார் அனஸ். வழியில் அவரை பார்த்த சாதிபுனு முஆத், அபூ உமர், எங்கே ஓடுகின்றீர்கள் என்றார். சொர்க்கத்தின் நறுமணம் பெரும் சுகந்தம், அதை இதோ நான் உஹதில் முகர்கிறேன் என்றார் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. வீரம் வாளில் சுழன்றது. உயிர் பிரியும் வரை களத்தில் சாகசம் நிகழ்ந்தது. விளைவு, அவரது உடல் எதிரிகளின் சரமாரியான வெட்டுகளால் சிதறுண்டது. உடல் கண்டதுண்டமாகி அடையாளம் காண இயலாத அளவிற்கு ஆகிப்போனது. எல்லாம் முடிந்த பின் விரல் நுனியை கொண்டு இதுதான் அனஸ் என்று தம் சகோதரனை அடையாளம் காட்டினார் ருபையி பின்த் அந்நள்ரு ரலியல்லாஹு அன்ஹா. ருபையின் ஆயுள் நீண்ட காலம் நீடித்திருந்ததை வரலாற்று குறிப்பொன்றின் மூலம் அறிய முடிகிறது.